ஓய்வு தரும் பயிற்சி. உடலை மூன்று பகுதியாக பிரித்து கொண்டு செய்ய உள்ளோம். கால் பாதத்திலிருந்து இடுப்பு வரை நினைத்து கொள்ளவும். ஆ என்ற எழுத்தை மெதுவாக உச்சாரணம் செய்யவும். ஆ. இடுப்பிலிருந்து கால் பாதம் வரை உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் அணுக்களுக்கும் உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் சீராக பாய்கிறது. ஒவ்வொரு அணுக்களுக்கும் செல்களுக்கும் உறுப்புகளுக்கும் தெய்வீக சக்தி நிரம்பி வருகிறது. ஆரோக்கிய காந்த தெய்வீக சக்திகள் நிரம்பி வருகிறது. பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக காந்த அலைக்கதிர்கள் செந்நிறமான காந்த அலைக்கதிர்களாக வந்து நிரம்பி வருகிறது. ஆரஞ்சு நிறமான தெய்வீக காந்த அலைக்கதிர்கள் நிரம்பி வருகிறது. வெண்மை நிறமான தெய்வீக காந்த அலைக்கதிர்கள் நிரம்பி வருகிறது. ஒவ்வொரு உறுப்புகளும் வலிமை பெறுகிறது, பொலிவு பெறுகிறது, ஓய்வு. ஒவ்வொரு செல்களையும் அணுக்களையும் உறுப்புகளையும் நன்றி சொல்லி வாழ்த்திக் கொண்டே இருப்போம். ஒரு நிமிடம்.